புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர்வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க
மேடம். அதாவது சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு சூப்பர் மேஜிக்கல் டொமைன் மூலமா எல்லோருடைய வாழ்க்கையிலுமே வந்து விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்த முடியும் அடிச்சு சொல்றீங்க.
நிச்சயமாங்கம்மா.
எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு மேடம்.
சொல்லுங்கம்மா.
வீட்டினுடைய பூஜை அறை, அதை பத்தி நிறைய உங்ககிட்ட பேசியாச்சு. எந்த இடத்துல வைக்கணும் வைக்கணும் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா
வைக்கக்கூடாத இடம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
அது வந்து வடகிழக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது ஈசானி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா.
அந்த மூலையில வச்சு நிறைய பேர், அதாவது பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வெற்றி பெற்று தானே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில நல்லா தானே மேடம் இருக்காங்க. இது எப்படி மேடம் இது சாத்தியமாகுது, நீங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்றது? அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது பூஜை அறை வைக்கக்கூடாத இடம் அப்படிங்கிறது வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு. ஏன்னா இந்த இடத்துல பூஜை அப்படிங்கிறத தவிர்க்கிறது சிறப்பு. இது வந்து குறிப்பாக ஆண்களை பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் வந்து வடகிழக்குல பூஜை அறையும் தென்மேற்குல பூஜை அறையும் வைத்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது தொடர்ந்து அந்த இடத்துல குடும்பத் தலைவர், குடும்பத்தின் ஆண் வாரிசுகள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாவதை, அது பொருளாதாரத்தில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் நிறைய அடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல தவிர்க்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ப்ரோக்ராமில் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே நீங்கள் கேட்ட கேள்வி அது போல் வைத்திருக்கிறவர்களும் பொருளாதாரத்தில் நல்லா மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இது மாதிரி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் நான் இன்னைக்கு விஐபிஸ் நிறைய வீடுகளை ஆய்வு பண்ணும் பொழுது, இருப்பியல் வாஸ்து செக் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து இந்த வடகிழக்கு தென்மேற்கு அறைகளில் வந்து பூஜை அறையை வைத்து அந்த இடத்துல வந்து பூஜை வந்து பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகப்படியாக இருந்தாலும், வெளியில் அவங்களுக்கு ஒரு புகழ் மாதிரி தெரிந்தாலும் ஒரு மாயை தான் அது. ஆனால் அது போல் உள்ள வீடுகள் எல்லா இடங்களிலுமே அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஆட்டிசம் உள்ள ஒரு குழந்தை இருக்கிறதையும் அந்த அந்த குழந்தையை பராமரிக்கிறதுக்கு பல ஆட்களை வைத்துக்கொண்டு அந்த இடத்துல ஒரு மன சங்கடத்தோட அந்த மக்கள் வாழ்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால தவிர்க்க வேண்டியது வடகிழக்கு பூஜை அறையும் தென்மேற்கு பூஜை அறையும். இந்த இடத்துல வழிபாடுகளை தவிர்க்கிறது சிறப்பு. அது போலவே எந்த மூலைகளுமே 4 மூலைகளை, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, 4 மூலைகளிலுமே சிறிய அறைகளாக ஒரு 4க்கு 4, 8க்கு 8, 6க்கு 6 அப்படின்னு சொல்லி ரொம்ப குட்டி, 8க்கு 8 கூட பரவாயில்ல, இந்த 6க்கு 6 அளவில் இருக்க குறைவாகவும் அந்த அளவுலையும் வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பூஜை அறையை எந்த கார்னரில், அது தென்கிழக்காகவே இருந்தாலும் சரி வடமேற்காகவே இருந்தாலும் சரி, அந்த அந்த குடும்பங்களிலும் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கிராவிட்டி தான் இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு வடமேற்கில் ஒரு சின்ன ரூமை போட்டு அந்த இடத்துல வந்து நிறைய ஷெல்ஃபெல்லாம் வச்சு நிறைய பூஜை படங்களையும் நிறைய சிலைகளையும் வைத்து தொடர்ந்து வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து இந்த வடமேற்கும் தென்கிழக்கும் பெண்களின் திசையாக இருக்கிறதுனால அந்த இடம் வந்து பெண்களை பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. குறிப்பாக இது வந்து இந்த பூஜை அப்படிங்கிறது வடமேற்கில் வந்து சிறப்பாக வைக்கலாம். அது வந்து நல்ல ஒரு பெரிய ரூமாக வச்சுக்கிறது சிறப்பு, அல்லது அது தவிர்க்கிறது இன்னும் மேலும் சிறப்பு. ஏன்னா ஒரு ஷெல்ஃப் மாதிரி வச்சு குறைந்த அளவு பூஜை படங்களை வைத்து அந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல ரொம்ப சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான நிறைவான வாழ்க்கை ஒவ்வொரு குடும்பமும் வாழ முடியும். வழிபாடுகளை ஆலயங்களில் அதிகப்படுத்தும் பொழுது மிக சிறப்பான ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பழமையான ஆலயங்களில் போய் நம்ம வழிபாடுகள் பண்ணி அங்கே அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது நம்மளோட சக்ராஸ், மனிதனின் உடலில் உள்ள சக்கரங்கள் வந்து அந்த நல்ல எனர்ஜி, அதாவது குட் வைப்ரேஷனை அந்த இடத்துல ஈர்க்கும். அப்போ அந்த எனர்ஜி வந்து நம்மளோட வாழ்க்கையில் பல சேஞ்சஸை கொடுக்கும். நம்ம வீட்டில் உள்ள வாஸ்து குறைகளை தீர்க்கும். ஏன்னா நான் வந்து சொல்ல ஒவ்வொரு எந்தெந்த கார்னர் பாதிக்கப்பட்டால் எந்தெந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அது போல் போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களோட வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வழி வந்து உங்களுக்கு வந்து ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதனால இது போன்ற சிறிய சிறிய தவறுகளை தவிர்த்து நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை நம் நேயர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நற்பவி, நன்றி.
கண்டிப்பா மேடம், தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
பிரதீப் மேடம்.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், என் நிலத்துல வந்து உரம் மாதிரி இறக்கி நோண்டிருக்கேங்க மேடம்.
சரி.
தெற்கு பக்கம் நோண்டிட்டேங்க, வாஸ்துக்காரரை கூட்டின்னு வராமல்.
ஆ சரி
அது ரொம்ப கடன் ஆயிடுச்சு மேடம். ஒரு 20,000 30,000 வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுங்க.
சரி. அந்த தவிர்க்க அது உங்களுக்கே தவறு. தென்மேற்கில் இது போன்ற குழி போல அமைப்புகள், அது ஒரு அடி குழி இருந்தாலும் அந்த இடத்துல பாதிப்பு தான். வடகிழக்கை விட தென்மேற்கில் ஒரு அடி குழி இருந்தாலுமே இந்த பாதிப்பை கொடுக்கும். அப்போ பூமி வந்து எந்த சரிவில் இருக்குங்கிறத கவனிக்கணும் ஃபஸ்ட்டு. அது போலவே இந்த தென்மேற்கு பகுதிகளில் குழி அப்படிங்கிறத தவிர்க்கிறது சிறப்பு. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அது எதனால் இந்த பாதிப்பு உங்களுக்கு வந்திருக்கு, ஏன் வந்து இந்த கடன் அதிகமாயிட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை பற்றி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு அதை மாற்றிக்கிறது, அதை வந்து தவிர்க்கிறது சிறப்பு. அது போலவே எப்போதுமே தென்மேற்கு அப்படிங்கிறது ரொம்ப உயிர் அப்படிங்கிற விஷயத்தை வச்சிருக்கு. அந்த வந்து ஆயுளை வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. உங்கள் வீட்டோட தென்மேற்காக இருக்கட்டும், உங்கள் பூமியோட உங்கள் நிலத்தோட தென்மேற்காக இருந்தாலும் அது உங்கள் குடும்ப நபர்களின் ஆயுளை குறிக்கக்கூடியது. அப்போ இது போன்ற அமைப்புகளை தவிர்ப்பது நல்லது. இதுக்கு வந்து ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரோட ஆலோசனையோட சின்ன சின்ன இந்த தவறுகளை தவிர்க்கும் பொழுது ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். பிறகு செல்வ செழிப்பு அப்படிங்கிற மூன்றாவது நிலைக்கு நம்ம வரலாம். இதை மாற்றிக்குங்க தம்பி, நிச்சயமாக சிறப்பான மாற்றங்களை எதிர்நோக்கலாம். இதற்கு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பழனி முருகன் வழிபாடு கிருத்திகை அன்னைக்கு ஒரு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நேரடியாக போயிட்டு வாங்க, அல்லது ஒரு ராஜ அலங்காரத்தில் உள்ள பழனி முருகன் ஃபோட்டோ ஒன்று வீட்டில் வச்சு 6 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள், நிரந்தர வருமானம், நல்ல செல்வ செழிப்பு நிச்சயமாக கிடைக்கும். தென்மேற்க சரி பண்ணக்கூடிய வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன் மேம்.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நற்பவி சொல்லுங்கம்மா.
வணக்கம் வணக்கம் மேடம், கற்பவி மேடம்.
சொல்லுங்க. வணக்கம்.
மேம், நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி சொல்கிறீங்க மேம், அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் மேம்.
ஆமாம்,
ஆனால் நான் டெய்லர் ஷாப் வச்சுருக்கேன்.
சரி.
யாராவது பணம் கொடுத்தா கூட அந்த நம்பர்ஸை நான் நோட் பண்ணுறேன். அந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸு நிறைய எனக்கு கிடைக்கிது. அது நான் என்ன பண்ணுறது அந்த ரிவார்டுக்கெல்லாம்?
நான் நம்பர்ஸ் நீங்கள் எழுதுறது சிறப்பு. அது உங்களோட கேள்வி எனக்கு புரியல.
அதான் நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸ்னு சொல்கிறீங்களே, இந்த 999, 555, 666 அந்த மாதிரி, அப்புறம் 6666 அந்த மாதிரி சொல்கிறீங்களா மேம்?
சரி.
அந்த மாதிரி நான் எழுதவும் எழுதுறேன்.
ஆ
ஆனால் அந்த மாதிரி பணம் எனக்கு வருது. நான் நீங்கள் சொன்னதுலேருந்து அது நான் இந்த பணம்லாம் நமக்கு வாங்கும்போது கவனிக்கிறேனா, அந்த நம்பர்ஸ் எல்லாம் அந்த நோட்லேயே வருது.
சரி. அந்த பணத்தை வந்து சேமிப்பு சேகரித்து வச்சு சேமிப்பாக்கி உங்களை வந்து சேவிங்ஸில் வச்சுருந்து வீட்டிலே வச்சுருந்து அதை வந்து ஒரு நல்ல பொருட்கள், ஒரு தங்கமோ வெள்ளியோ ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு நல்ல பொருட்களோ அல்லது ஒரு நல்ல ஒரு பட்டு சாரியோ இந்த மாதிரி நல்ல மங்களகரமான பொருட்கள் வாங்குறதுக்கு, மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பணத்தை செலவு பண்ணும்பொழுது மீண்டும் மீண்டும் ஏஞ்சல்ஸ் உங்களை நாடி வருவாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான், தைரியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் தையல் மிஷின் வந்து வீட்டில் வச்சு தைக்கிறீங்களா, தனியாக கடை வச்சு தைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
ஆ
வீட்டில் தான் தைக்கிறேம்மா.
வீட்டில் வைத்து தைப்பது தவறு. இதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. ஏன்னா இன்றைக்கி டாப்பிக்கே தையல் மிஷினை பற்றி தான். அதுக்குண்டான கேள்வியை யூனிவர்ஸ் உங்களை கேட்க வைக்குது. இப்போ இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது நீங்கள் தனியாக ஒரு கடை வச்சு நீங்கள் வந்து அதை ஒரு தொழிலாக பண்ணலாம். ஆனால் வீட்டில் வச்சு இதை தைக்கும் பொழுது உங்கள் குடும்ப ஆண் வாரிசுகளும் உங்கள் குடும்ப ஆண்கள் எல்லாருமே பாதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா இந்த இடத்துல வந்து தையல் மிஷின் அப்படிங்கிறது சில கிரக ஆதிக்கத்துக்குள்ளே வர்றதுனால அந்த இடத்துல ஆண்களுக்கு உண்டான பாதிப்பு உருவாக்கும். அப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து நான் தைக்கிறேன், எனக்கு நிறைய பணம் வருது, ஏஞ்சல் நம்பர் வருது, இதெல்லாம் ஒரு கதை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்பவுமே இந்த வாஸ்து அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை வச்சுருக்கு, பொருள் பற்று, உயிர் பற்று. பொருளை கொடுத்தா உயிரை எடுத்துரும், உயிரை கொடுத்தா பொருளை எடுத்துரும். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்ருக்கு, ஆனால் உங்களோட குடும்பத்தில் உள்ள ஆண்களோட வாழ்க்கை அதாவது வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனிங்க. உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு?
இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன்.
என்னங்க
இல்லை, நான் சிங்கிளாக தான் இருக்கேன் மேம்.
அவ்வளோதாம்மா மேட்ரு. ஸோ அதாவது காரணமின்றி காரியம் இல்லை. சூப்பராக இந்த இயற்கை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு சூட்சமங்களையும். இது நீங்கள் தனியாகவே இருந்தால் கூட இது ஒரு கடையாக வச்சு தனிப்பட்ட முறையில் செய்கிறது மேலும் சிறப்பு. இதெல்லாம் அதாவது வாழ்வியல் சரியாக இல்லாமல் அந்த 666 999 333 வந்து என்ன பிரயோஜனம்? அதனால் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயலுங்கள். நன்றி. நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க.
மேடம், உங்களுடைய அறிமுக உரையில பிரசன்ன வித்தகர்னு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன் மேடம். அதுக்கு ஏற்றாற் போல இன்னைக்கு ஒரு சம்பவம் என்னன்னா, நேயர் பேசும்போது அவருடைய கணவர் குறித்து சொல்லியிருந்தீங்க, அவ்வளவும் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமா. நிச்சயம்.
அது எப்படி அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க,
அதோடு இல்லாமல் மேடம், அதாவது வீட்டுக்குள்ள நீங்க போய் நேரடியாக ஒருவருடைய இல்லங்களுக்கும் போய் வாஸ்து சரி பண்றதுக்காக நீங்க போறீங்க. அந்த இடத்துல சில பொருட்கள்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாங்க,
சில பொருட்கள்லாம், அதாவது எங்க வீட்லயே கூட சொல்ல போனா ஓடாத தையல் மிஷின் இருக்கு. அதாவது தையல் மிஷின் வந்து ஓடினா தானே மேடம் ப்ராப்ளம், ஓடாம வச்சிருக்கலாமா? அது ஏதாவது பிரச்சனை பண்ணுமா? அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. அதாவது வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம வந்து ஒரு தையல் மிஷின் தைக்கிறதும் தவறு தான், ஓடாமல் வச்சுருக்கிறது அதை விட தவறு. ஏன்னா அந்த காலச்சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த கனெக்ட் பண்ணி இந்த தையல் மிஷினை நம்ம பார்க்கும் பொழுது ஓடாத ஒரு தையல் மிஷினை நம்ம வீட்டில் வைத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில் நிறைய தடங்கல்கள். அது நான் உங்ககிட்டே நான் என்ன கேட்டேன், உங்கள் சின்ன மகன் நல்லா படிக்கிறாரான்னு கேட்டேன், அவ்வளோதான். ஒவ்வொன்றுக்கும் கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து பயிற்சியாக எடுத்திருக்கேன். அதில் வந்து யூனிவர்ஸோட கனெக்டிவிட்டியில் எந்த டைமும் எனி 24/7 இருக்கிறதுனால நமக்கே ஒரு சூட்சமமாக சில விஷயங்களை இந்த இயற்கை உணர்த்தும். அது மாதிரி இது வந்து பெரிய விஷயம் கிடையாது, எல்லாருமே இதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதில் குறிப்பாக இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே வைத்து அது ஒரு தொழிலாகவோ அல்லது ஒரு இன்ச்சுக்கு ஒரு ட்ரெஸ் வந்து கிழிஞ்சு போச்சு அதை தைக்கிறதுக்காகவோ வைத்திருக்கிறது அந்த இடத்துல வந்து பெரிய பாதிப்புகளை உருவாக்குது. அது போலவே நிறைய வீடுகளில் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, கட்டில் கடியில் நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த இடங்களெல்லாம் வாஸ்துவே சரி பண்ணினா கூட வீட்டுக்குள்ளே எனர்ஜி அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து அடைப்பட்ட நிலையில் உள்ள சில பொருட்கள் வந்து நமக்கு தேவையில்லாத நிறைய விஷயங்களை உருவாக்குது, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணுது. அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல தேவையில்லாத பொருட்களை, பயன்படுத்தாத பொருட்களை தூக்கி போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிலுக்கு அடியில் அசைக்காமல் பொருட்களை வைக்கிறதும் அந்த இடத்துல பெரிய பாதிப்புகளை உருவாக்குறதுனால யாரெல்லாம் இந்த மாதிரி அசைக்காமல் பொருட்களை கட்டிலுக்கு அடியிலையோ இல்லை பரண் மேலேயோ வச்சுருக்கீங்களோ அந்த பொருட்களெல்லாம் 90 நாட்களுக்கு மேலே பயன்படுத்தாத இருக்கீங்கன்னா அதை தவிர்த்துருங்க. அல்லது ரொம்ப எனக்கு வந்து ஒரு பொக்கிஷமாக நான் வச்சுருக்கிற பொருள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை 3 months once அதை எடுத்து க்ளீன் பண்ணி பாதுகாப்பு பண்ணுங்க. நல்ல விஷயந்தான். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை டைரக்ட் விசிட் போகும்பொழுது தான் என்னென்ன விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, என்னென்ன பொருட்களை எப்படியெல்லாம் மாற்றி வைக்கணும், என்ன பொருள்கள் வந்து உங்களுக்கு தடைகளை உருவாக்கிட்டுங்கிறத நேரடியாக பார்த்து அந்த இடத்துல சரி பண்ணி கொடுக்குறோம். அதுபோல் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மரங்கள், கொடிகள், செடிகள் என்னென்ன இருக்கலாம், என்னென்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும், புதியதாக நீங்கள் என்னென்ன செடிகளை வளர்த்தலாம் அப்படிங்கிறதும் டைரக்ட் விசிட் நேரடியாக எவ்வளோ டிஸ்டன்ஸில் உங்கள் வீடு இருந்தாலுமே என்னோட ஆலோசனை வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா டைரக்ட் விசிட் நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் குறிப்பிட்ட நாளில் உங்கள் இடத்துக்கு வந்து இதெல்லாம் செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு. வாழ்க்கையில் வந்து நம்மளோட முயற்சி நிறைய இருக்குது, நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நேர்மையாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு புகழும் இல்லை, நமக்கு எதிரிகள் நிறையா உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளோட தொழில்கள் தடையாக இருக்குது, பண வரவு இல்லை, வந்த பணம் தங்க மாட்டேங்குது, தொடர்ந்து தோல்விகள், குடும்பத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, நிறைய அவமானங்கள், வழக்குகள், இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இதை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருப்பியல் வாஸ்துக்கு இருக்குது. அப்போ இருப்பியல் படி நிரந்தரமாக வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிக்கிறதும், அதற்குண்டான வழிபாடுகளையும் அதற்குண்டான முயற்சிகளையும், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இது போல் பிரபஞ்சத்தில் நல்ல மாற்றங்களை நம்ம கொண்டு வரும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
சசிகலா மேடம்.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
கேட்கலாமா மேடம்?
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க சசி.
மேடம், என் பேர் நற்பவி மேடம்.
நற்பவி சொல்.
சசிகலா. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின வீடை வந்து விற்க முடியல மேடம்.
சரிங்கம்மா. எதுக்காக
விற்கணும்னு நானும் கடன் ஜாஸ்தி இருக்குது மேடம் எனக்கு, அதனால் விற்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன்.
சரி, அந்த வீட்டில் யார் இருக்காங்க இப்போ?
இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் சார் மேடம். என் பிள்ளைங்க ரெண்டும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ சரி. அந்த
இப்போ வந்து நான் சைன் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டா எனக்கு பணம் கொடு இவ்வளோ அப்படின்றானுங்க.
வீட்டை விற்பதற்கும் வீடு சரியான வாஸ்து முறையில் இருந்தால் தான் அந்த வீட்டை கூட ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு நம்ம விற்க முடியும். அப்போ வந்து வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வீடு சேல்ஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இந்த இயற்கை நிச்சயமாக கொடுக்கும்.
சரி மேடம்.
இந்த இடத்துல வந்து இவங்க வீட்டோட வடமேற்கு பாதிப்பில் இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் உறவுகளுக்குள்ள நம்ம பிள்ளைங்கக்கிட்டேயோ நம்ம உறவுகள்கிட்டயோ நமக்கு வந்து ரத்தம் சம்பந்தமான உறவுகள்கிட்டயோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. உங்கள் வீட்டோட வடக்கு ரைட் ஆர் லெஃப்ட் எத்தனை டிகிரி திரும்ப இருக்குது அதை பொறுத்து வடமேற்கு வடமேற்கு வடக்கு வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற இந்த 45 டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது, அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி அதை சரி பண்ணும் பொழுது இந்த வீட்டை உங்கள் பிள்ளைங்களோட அனுமதியோடையும் உங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை விற்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும்.
ம்
ஏன்னா இந்த இடத்துல வந்து மனசு அப்படிங்கிற விஷயம் இந்த வடமேற்கு தான். அது போலவே நம்ம வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயத்தையும் இந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. அது போலவே நம்ம பிள்ளைகள் தவறு பண்ணாலும் நம்ம அனுசரித்து அதை வந்து நல்லபடியாக அந்த அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல தாயாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னாலும் உங்கள் வீட்டோட வடமேற்கு தான். அப்போ இந்த திசையை செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிரந்தர தேர்வு கிடைக்கும். இதற்கு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு உருவாகணும். என்னால் இதெல்லாம் தனியாக இருந்து செய்ய முடியாது, கரெக்ஷன்லாம் என்னால் பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை, என் பிள்ளைங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது பஞ்சமுக ஆஞ்சநேயர் உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருக்காங்களான்னு பாருங்கள். வியாழக்கிழமையில காலையில் 6 to 7:30க்குள்ளே யமகண்ட நேரத்தில் 11 வெற்றிலை மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். இருக்கிற என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், என் பிள்ளைங்களோ எல்லாரும் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல பதிய வைங்க. அது ஒற்றுமை ஆகலாம். பிறகு இதை வந்து வீட்டை சேல் பண்ணுற விஷயத்த நம்ம பார்த்துக்கலாம். வடமேற்க சரி பண்ணிடலாம். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்லை அப்படின்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஃபோட்டோ ஒன்று சின்னதாக டவுன்லோட் பண்ணி அந்த வியாழக்கிழமை மட்டும் ஒரு தீபம் ஏற்றி அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணுங்கள். நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
இன்னைக்கு நிறைய இது விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிட்டீங்க. அதாவது உங்க ஸ்டைல்ல எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்றதுக்கான ஒரு வழி சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, நம்ம வீட்டோட வாஸ்து மாறணும். நிறைய நம்ம நீங்கள் முருகனை கும்பிடுங்க, யார் வேணால் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிட்டாலும் உங்களுக்கு அதற்கு அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ நிறைய நிறைய இடங்கள்ல இன்னைக்கு பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தவறுதா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணுற ஒரு விஷயமா குலதெய்வ வழிபாட்டை பண்ணாமல் இருக்கிற நிறைய சூழ்நிலைகளையும் பார்க்க முடியுது. அப்போ குலதெய்வம் தான் இந்த இடத்துல வந்து நமக்கு முழுமையான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி, எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம வந்து குலதெய்வத்துக்கு ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும் இழுப்ப எண்ணெயில் உங்கள் குலதெய்வ கோவிலில் போய் தீபம் ஏற்றுவதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. மாதம் ஒரு முறை நிச்சயமாக போயிட்டு வரணும். ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது, வெளிநாடுகளில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா வருடம் ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு சிறப்புகள் கொடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து தீபம், இந்த இழுப்பெண்ணெய் தீபம் நல்ல ஒரு பெரிய மண்ணகல் வாங்கி அதில் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அது போலவே அதன் பிறகு ஒரு முறை இந்த மாதிரி குலதெய்வ கோவிலில் செய்துட்டு பிறகு நீங்கள் 2 மண்ணகல்ல நீங்கள் வந்து வீட்டிலே வந்து இழுப்பெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது அதற்கு பிறகு நீங்கள் எந்த இஷ்ட தெய்வங்களை, வாராகி, முருகன், எந்த வழிபாடுகளை நீங்கள் எடுத்தாலும் பலன் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா இருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா என் நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க. நன்றி. நற்பவி யோகி ராம் சூரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
நற்பவி மேம்.
நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.